libertytamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
முதல்வரிடம் கேட்குறாங்க, udhayanidhi எப்போ துணை முதல்வர் ஆவார் அப்படின்னு. அவர் வந்து விரைவில் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படிங்கிறாரு. இப்போ மூத்த சீனியர்கள் குறித்தான சர்ச்சைகள் ஏற்கனவே இருக்குது. துரைமுருகன், பொன்முடி உள்ளிட்டோர் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி விரைவில் தீர்ப்பு வர இருக்குது. ஒருவேளை அவர் வெளியே வந்தால் ஒரு மாற்றம் இருக்கும் அமைச்சரவையில் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எந்த இடத்துல வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது இன்னைக்கு அரசினுடைய ஒரு மிக முக்கியமான கோட்பாடாக இருக்குது. ஏன்னா இப்போது நம்ம கமிஷனர்லேருந்து போலீஸ் துறைகள்லேருந்து இப்போது சமீபத்தில் அசோக் நகரில் பள்ளிக்கூடத்தில் நடந்த அந்த சர்ச்சையிலேருந்து அந்த தலைமை ஆசிரியரை மாற்றுறது, இடமாற்றம் செய்வது அப்படின்றத நம்ம பரவலாக பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் செந்தில் பாலாஜி அவர்கள் ரொம்ப வருஷமாக அது நியாயம்னு சொல்கிறதா அநியாயம்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுனே நமக்கு தெரியாத அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு போக்கில் இருக்குது. அந்த பக்கம் வடநாட்டில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வந்தாச்சு, ஹேமந்த் சோரன் அவர்களும் வந்தாச்சு. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மட்டும் இது வரைக்கும் என்ன அப்படின்றது கூட தெரியாமல் இருக்குது. நீதிமன்றத்திலேயே வந்து காட்டமாக சொல்லிட்டாங்க, அமலாக்கத்துறையெல்லாம் பார்த்து என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, என்னதான் எதையாவது ஒன்று வந்து கொடுத்தாதான் நம்ம வந்து விசாரணையே நடத்த முடியும். அப்புறமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு அரசு தான் அதுக்கு வந்து ஒத்துழைக்கலை அப்படின்ட்டாங்க. கடைசியாக வந்துட்டு ஆளுநர்கிட்ட போய் ஆளுநர் மறுபடியும் ஒரு இது கொடுத்து இப்போ வந்து மறுபடியும் விசாரணை அப்படின்னு சொல்லி வந்து இன்னும் நமக்கு தீர்ப்பு அப்படின்றது வந்து இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. இந்த சூழலில் இவங்க செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய மாற்றத்தை நடத்த வேண்டும். இப்போது இந்த தேர்தலினுடைய முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமாவே எந்தெந்த இடங்கள்ல சரியாக வேலை செய்யலை அப்படின்ற ரிப்போர்ட் வந்து முதல்வருக்கு போயிடுச்சு. அவங்களே மாற்றணும் அப்படின்ற ஒரு நிலையில தான் வந்து இருந்தது. ஆனால் அது மாற்றுறதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு குறித்த ஒரு அப்டேஷன் அப்படின்றது பக்கத்து பக்கத்தில் இருந்தனால சரி அது வந்த உடனே மாற்றலாம், வந்த உடனே மாற்றலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே போயிட்டு இருந்தது. இந்த சூழலில் அந்த யார் சரியாக வேலை செய்யலை அதுவும் ஒன்று இருக்குது. அடுத்தது மூத்த தலைவர்கள்,
தமிழிசை கூட சொல்கிறாங்க துரைமுருகனுக்கு இது ஒரு ஏமாற்றமாக இருக்கும் அப்படின்னு.
ஏன்னா பாவம் அவங்க ஏமாந்துட்டாங்க இல்லையா, ரெண்டு இடத்துல வந்து ஆளுநராக இருந்து கடைசியில் அதை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு தேர்தலில் நின்று கடைசியில் இன்னைக்கு நான் எந்த இடங்க, நான் வெறும் உறுப்பினர் தானாங்க அப்படின்ற ஒரு நிலைமையில அவங்க வந்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து தன்னுடைய இடத்துல இருந்து அதை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, ஐயோ சேம் பிளட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி. அதனால துரைமுருகன் அவர்களுக்கு வந்து ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் வந்துருமோ, ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட பல வருஷங்கள் வந்து இருந்தாச்சு. இப்போ புது ரத்தம் வேணும், ஏன்னா புது பாய்ச்சலுக்கு வந்து புது ரத்தம் என்பது ரொம்ப முக்கியமாக தேவையாக இருக்குது. அரசியலில் வந்து அப்டேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து திராவிடத்தினுடைய பாய்ச்சல் அப்படின்றது நாலாவது தலைமுறையாக வந்திருக்கு. நாலாவது தலைமுறை அப்படின்னு சொன்னால் அப்பா பையன் அப்படி கிடையாது.
முதல்ல வள்ளலார் இவங்க, அயோத்திதாச பண்டிதர் இவங்கெல்லாம் கொண்டு வராங்க. அடுத்ததாக பெரியார் அண்ணா அப்படின்னு கொண்டு வராங்க. அடுத்ததாக கலைஞர் ஸ்டாலின் அப்படின்னு கொண்டு வராங்க. அடுத்ததாக இன்னைக்கு நம்ம வந்து முன்னெடுக்க வேண்டிய ஒரு திராவிடமாக இருக்கு. அதனால் இப்போ 4 தலைமுறைகளை கடந்து வரக்கூடிய இந்த திராவிடத்துல இப்போ புது பாய்ச்சலாக புது ரத்தமாக வேணுமே அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்போ இந்த ஒரு அமைச்சரவையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் சரியாகும். ஏன்னா ஏற்கனவே பாதி வருஷத்தை முடிச்சாச்சு. அப்போ இனிமேல் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஏதாவது ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்தாதான் அடுத்தது வந்து நம்ம தேர்தலை எதிர்நோக்கும் பொழுது அந்த வெற்றி என்பது சாத்தியப்படும். இதையெல்லாம் யோசிச்சு தான் வந்துட்டு இன்னைக்கு முதல்வர் என்ன பேசியிருக்காருன்னா, மாற்றம் இருக்கும், ஆனால் ஏமாற்றமாக இருக்காது அப்படின்னு. அப்போது புதிய ரத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதனால் அதுலேயும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முக்கியமாக ஏதாவது ஒரு பொறுப்புகள் கூட இருக்கக்கூடும் அப்படின்னு எனக்கு ஒரு உள்நோக்கமாக தோணிக்கிட்டே இருக்கு. அடுத்ததாக நம்ம துணை முதல்வர் அப்படின்றதும் எப்படியா இருக்கும்? ஏன்னா பல்வேறு இடங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த செய்திகளையும் வந்து முதல்வர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கார். அதனால துணை முதல்வர் அப்படின்றதும் ரொம்ப கண்காணிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கும். அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ஏதோ ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கக்கூடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால் அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். அது ஏமாற்றமாக இருக்காது அப்படின்னு நம்புவோம்.
இன்னொரு புறத்தில் udhayanidhiக்கு துணை முதல்வர் பதவி தேவையா? ஏன்னா 4 வருஷம் சினிமாவில் இருந்தார், உடனடியாக துணை முதல்வர் பதவி கொடுக்கறதெல்லாம் நியாயம் இல்லை அப்படின்னு vck உள்ள aadhavarjuna வந்து கேள்வி எழுப்புறாரு. இந்த udhayanidhi குறித்தான சர்ச்சையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ நம்ம முற்போக்கு எண்ணம் கொண்ட கட்சிகளுக்குள்ள கூட சில பேர் ஊடுருவிடுவாங்க போல இருக்கு அப்படின்ற ஒரு ஆபத்தான சூழல்ல இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். கட்சியினுடைய தலைமைக்காக நான் பேசுறேன் அப்படின்றது, இப்போ நான் ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறேன் அப்படின்னா அந்த கட்சியினுடைய தலைமைக்காக நான் பேசுறேன் அப்படின்றது ஒரு ஆரோக்கியமான சூழல் தான். ஆனால் அதுல முதிர்ச்சி இல்லாமல் பேசினா எப்படி இருக்கும்? அதனுடைய மிக முக்கியமான எடுத்துக்காட்டு தான் இந்த மாதிரி வந்து பேசக்கூடியது. ஒரு சினிமாவில் வந்ததுனாலேயே அவர் வந்து கட்சிக்குள்ள நுழைஞ்சாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்படின்னு பார்த்தா இப்போ அருள்நிதி அவர்களும் அதே குடும்பத்தை சார்ந்தவர் தான். அவர் வந்து கட்சிக்குள்ள நுழைஞ்சிருக்காரா? அவரால் கட்சியில வந்து சாதிக்க முடியுதான்னு கேட்டால் இது வரைக்கும் இல்லை. இப்போ கனிமொழி அவர்கள் வந்துட்டு கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு எம்பியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் செய்து வந்த அந்த பணி எப்படிப்பட்டது? அவர்களை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பேசுறது அப்படின்றது எனக்கு புரியலை. அப்போ மக்களை விட நீங்கள் பெரிய ஆளா? மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களோ நானோ யாருமே கூட பேசவே முடியாது. இந்த மாதிரியான புரிதலே இல்லாமல் அடிப்படையான சில அரசியல் ரீதியான ஒரு அறிவு இருக்கு இல்லையா, அது எதுவுமே இல்லாமல் அப்படியே இந்த ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிலையில இருந்தால் அவர் பேசிட்டார் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் இந்த சங்கிகள் வந்து ஓயாம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, வாரிசு அரசியல். அந்த வாரிசு அரசியல் அப்படின்னு பேசுறதுனுடைய இன்னொரு ஒரு பேச்சாகத்தான் இதை வந்து நான் பார்க்குறேன். அப்போ இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க?
இல்லை, அவர் பேசுறத விசிகால இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை கண்டிக்கிறாங்க, பேசியிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனாலுமே அவருடைய பேச்சு வந்து சிலர் சொல்றாங்க நியாயமான பேச்சு தானே, இப்போ udhayanidhiக்கு இல்லாத தகுதி thirumavalavanக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இருக்கு. நம்ம வந்துட்டு விசிகனுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து துணை முதல்வராக வரக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு நாளும் சொன்னதில்லை. இப்போ கட்சி வந்துட்டு அதை வந்து சரி அப்படின்னு சொல்லிடுச்சு. இல்லை கட்சிக்குள்ளே இருக்கக்கூடியவங்க எல்லாரும் ஓட்டு போட்டு திருமா அவர்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம யாருமே வேண்டாம், இல்லை அவர் வரக்கூடாது அந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து நம்ம பேசலை. இப்போ இதை இந்த துணை முதல்வராக கட்சியில கூட்டணியில இருக்கிறவங்களை வந்துட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றது எந்த மாதிரியான பேச்சு அப்படின்னு கேட்டா, கட்சிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல பேசக்கூடிய பேச்சு, அதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். மற்றபடி thirumavalavan அவர்களுக்கு வந்துட்டு அந்த தகுதி இல்லையா, அந்த திறமை இல்லையா? thirumavalavan அவர்கள் அவருடைய அந்த அரசியல் பாதை அப்படின்றது எவ்வளோ காத்திரமான பார்வை, அவருடைய அந்த அரசியல் மூவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மூவ்மெண்ட் அப்படின்றது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ திமுகவுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு பலம் வந்திருக்கு அப்படின்னா அதற்கு விசிகாவும் மிகப்பெரிய ஒரு காரணம். vck வந்துட்டு இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு திமுகவினுடைய ஆதரவும் இருக்கு அப்படின்றது நமக்கு புரியும். அப்போ ஒருத்தரால இன்னொருத்தருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆதாயமும் பயனும் கிடைச்சிருக்கு. இதைத்தான் நம்ம ஆங்கிலத்துல மியூச்சுவல் பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ரெண்டு தரப்பினருக்கும் அவரை இன்னொருத்தரை சார்ந்து சார்ந்து வந்துட்டு ஒரு ஆதரவும் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைச்சிருக்கு. ஆனா இதை புரிஞ்சுக்காம இன்னைக்கு கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவது போல இவர் பேசியிருக்கார்.
vck இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்க முடியாதுங்கிறாரு. பாஜகவோடு நீங்கள் கூட்டணி வச்சுருந்தீங்க, இப்போ காங்கிரஸோடு கூட்டணி வச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிறீங்க, அதேமாதிரி நாங்கள் வளர்ச்சியை நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
அதனால இவர் பேசுறது எல்லாமே சரிதான். ஆனா இவர் எந்த மாதிரியான ஒரு போக்கு இதை இந்த பேசினதுனால என்ன விளைவுகள் அப்படின்றத சிந்தித்து பார்க்காம இவர் வந்து பேசியிருக்கார். இப்போ விசிகவினுடைய துணை இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியுமா அப்படின்றது வந்துட்டு திமுகவினுடைய ஈகோவை கிளறி பார்க்கறதுக்கு சமானம். அப்போ திமுகவினுடைய அதனுடைய அந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ பவள விழா கொண்டாடி இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பாரம்பரியம் மிக்க, அதான் ரொம்ப வருஷமாக இந்த அரசியல் வாழ்க்கையில பயணப்பட்ட ஒரு கட்சியாக நம்ம பார்க்குறோம். இந்த கட்சிக்குள்ள தொடங்கிய பேரறிஞர் அண்ணா என்ன மாதிரியான ஒரு விஷனோட இது தொடங்கி இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு மக்கள் அடித்தட்டுல இருந்து மேல்நிலை வரைக்கும் எல்லாருக்குமான சமூக நீதி கிடைச்சிருக்கு அப்படின்றதுக்கு மிக முக்கியமான காரணம் திமுக தான். இப்போ இந்த சூழல்ல இப்போ வந்துட்டு இவர் இந்த திமுக வந்து ஜெயிச்சதுக்கு காரணமே vck தான் அப்படின்னு சொன்னா அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ விசிகவினுடைய ஆதரவு இல்லாமல் திமுகவால் நிற்க முடியாது. இப்போ பாஜக வந்துட்டு தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியலை அப்படின்னால இன்னொரு கட்சியில வந்துட்டு தோளில் வந்துட்டு சவாரி பண்ணிட்டு வருது. அப்படித்தான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் அதுக்கு இருக்கு. இப்போ இவர் பேசியதன் வழியாக திமுக அந்த மாதிரி இருக்கா அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் கொண்டு வருது இல்லையா? அப்போ திமுகவை தொடர்ச்சியாக டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் யாருக்கு இருக்கு? நல்லா தெரியும், திராவிட கொள்கை இல்லாத ஒரு கட்சிக்குத்தான் இந்த மாதிரியான ஒரு டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அது யாரு? பாஜக. அப்போ நீங்க அந்த பாஜக பேசக்கூடிய வார்த்தைகளை நீங்க வந்து முற்போக்கு கட்சிகளுக்குள்ள ஒரு ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரு கட்சிக்குள்ள இருந்து பேசுறீங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க. அதனால நீங்க பேசுறது உங்களுடைய தலைமைக்காக பேசுறது, உங்களுடைய தலைமை வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னு பேசுறது, அதுல எல்லாம் எதுலேயுமே தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் பேசுவது என்பது கட்சிக்குள்ள ரொம்ப பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகின்றது. இப்போ thirumavalavan அவர்களை வந்து துணை முதல்வராக ஆக்க வேண்டும் அப்படின்னு முதல்வர் அறிவிச்சிட்டாருன்னா எங்கேயுமே எந்த சலசலப்புமே வரப்போறதில்லை, யாருமே வந்து எதிர்த்து வந்து கொடி காட்ட போறதில்லை. ஏன்னா thirumavalavan அவர்களுக்கு அது மாதிரியான எல்லா தகுதியும் திறமையும் அதற்கான உழைப்பும் அவர்கிட்ட இருக்கு. அதெல்லாம் நமக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதை ஏன் மறுபடியும் வந்துட்டு udhayanidhi அவர்களா thirumavalavan அவர்களா அப்படின்ற ஒரு போட்டியா கொண்டு வராங்க அப்படின்னா கட்சிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்காகத்தான். ஏன்னா ஏற்கனவே ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு பேசினதுல இருந்து ஒரு பெரிய சலசலப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு கொண்டு வந்ததுல ஒரு பெரிய சலசலப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால எப்படியாவது இந்த கட்சி வந்து உடஞ்சிடாதா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆர்வத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆர்வம் இன்னும் கை கூடலை, கை கூடாது. இந்த சூழல்ல தான் இந்த மாதிரியான பேச்சு அது வந்துட்டு கட்சியினுடைய நன்மைக்கு வந்து எடுத்துட்டு போகாம கட்சியை வந்துட்டு பலவீனப்படுத்துறதுக்கான பேச்சா அமையுதே அப்படின்றதான் நம்ம பேசுறோம். மற்றபடி இவருக்கு வந்து தகுதி இருக்கு, இவருக்கு தகுதி இல்லை, இவர் வந்துட்டு இங்கேருந்து வந்தாரு அங்கேருந்து வந்தாருலாம் சொல்லவே முடியாது. நீங்க udhayanidhi அவர்களை கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ சமீபத்துல ஒரு பெரிய மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளம் வந்த நேரம் இரவு நேரம் பகல் நேரம் எப்போ வேணாலும் களத்துல நின்று இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா udhayanidhi அவர்கள் தான். அதனால அவர் வெறும்னே வந்துட்டு திரைப்படத்துல நடிச்சுட்டு மட்டுமே வந்தார் அப்படின்னு பேசுவது எல்லாமே பொய் பிரச்சாரம் தான். நீங்க எம்ஜிஆர் அவர்களாகட்டும், அவர்கள் கூட நடிச்சுட்டு அப்படியே வந்துட்டார் இல்லை, அவர் அதுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணாவோட அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர், அந்த திராவிட சித்தாந்தத்தை எடுத்து கொண்டவர். அவருடைய எத்தனையோ பாடல்கள்ல உதயசூரியன், அண்ணா, திராவிடம் இந்த இதெல்லாமே வந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறமா தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். இது எல்லாமே புரிஞ்சுக்காம ஒருத்தனுடைய வளர்ச்சியை பார்த்து உடனே கண்ணு வைக்கிறாங்களே தவிர அவன் ஓடி வந்த உழைப்பை ஒருத்தர் கூட ஒரு நாள் கூட கவனிக்கிறதே இல்லை. அந்த ஓடி வந்த உழைப்பைத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டும். ஒரு கட்சியில இருக்கக்கூடிய இன்னொரு நபர் கூட சொல்லியிருந்தார், என்னன்னா ஒரு பட்டாம்பூச்சி அந்த கூட்டு புழுவான ஒரு இதுக்குள்ளே இருக்கும், அதில் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் அந்த முட்டை வெடித்து அதுவாக வெளியில் வந்து பட்டாம்பூச்சியாக வரும். அப்படி அதற்கான ஒரு நேரம் இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ளே வளர்ச்சி அடையக்கூடிய நேரம். அது உள்ளேருந்து உடைச்சிட்டு வெளியில் வரணுமே தவிர வெளியிலேருந்து நம்ம உடைச்சி விட்டா அது உள்ளே இருக்கக்கூடியதும் வளர்ச்சி பெறாமல் அப்படியே தேவையில்லாமல் பயனற்று போயிடும். அந்த மாதிரியான ஒரு இடம் இல்லாமல் நாங்கள் இன்னும் எங்களுடைய வளர்ச்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னது ஒரு முதிர்ச்சியான ஒரு வாதம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி அறவேக்காட்டுத்தனமாக பேசுனது அப்படின்றது அந்த கட்சியில் ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா முனைவர் thirumavalavan அவர்கள் அந்த கட்சியை ரொம்ப கட்டுக்கோப்பாக நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது கூட தொகுதி பங்கீட்டில் ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை வந்தது. 2 தொகுதிக்கு மேலே கொடுக்கல, அப்புறம் ரிசர்வேஷன் தொகுதியில் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள். அப்போ கூட நம்ம வந்துட்டு ஆதாயத்துக்காக இந்த கட்சியோட கூட்டணி வைக்கல, நாம கொள்கைக்காக கூட்டணி வச்சிருக்கிறோம். அதனால கொள்கையிலிருந்து நம்ம ஒருபோதும் விலகக்கூடாது. இன்னைக்கு இந்திய நாட்டை ஒரு சர்வாதிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி பிடிச்ச ஆட்டை பார்க்குது. அதுலேருந்து நாம அந்த பாசிசத்திலேருந்து விடுபடுவதற்காக, இந்த மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் நம்ம இப்படி கொள்கையோட கூட்டணி வச்சிருக்கிறோம். அதனால நம்ம வந்துட்டு இந்த தொகுதி பங்கீடு பற்றியெல்லாம் கவலைப்படாம இந்த கட்சி பாசிசத்துக்கு எதிரான ஒரு ஆட்சி வந்துட்டு அமைய வேண்டும் அப்படின்னு தான் நம்ம செயல்படணும் அப்படின்னு ரொம்ப பாதுகாப்பாக கட்டுக்கோப்போடு கொண்டு வந்த ஒரு கட்சியை இவர் இந்த மாதிரி புரியாம பேசுறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அநாகரிகமாக பார்க்குறேன். அதனால் இந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கெல்லாம் குறைந்தபட்சமாக இப்போ நம்ம ஒரு புது வேலையில் போகிறோம்னா ஓரியன்டேஷன் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓரியன்டேஷன் கொடுத்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஏதாவது பதவியோ ஒரு உறுப்பினர் அட்டையோ எதையாவது கொடுக்கணும் அப்படின்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
இப்போ ஆளுநர் RN Ravi அவர்கள் மீண்டும் சர்ச்சையான கருத்துக்களை பேசியிருக்கிறாரு. கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தார், அவருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சுலாம் சொன்னாங்க. ஆனால் தொடர்ந்து அவர் சர்ச்சையான கருத்துக்களை கூறி வந்தார். இப்போ வந்து இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அது வந்து ஒரு ஐரோப்பிய சொல். ஐரோப்பாவில் தான் அந்த கலாச்சாரம் இருந்துச்சு, இந்தியாவில் வந்து அப்படிலாம் கிடையாது. இந்த மதச்சார்பற்ற நாடுலாம் சொல்லாதீங்க, இது வந்து இந்து சமயத்தை அதிகமாக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை சொல்கிறாரு. திமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை வந்து அதற்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவர் ரவி அவர்கள் வந்து நல்லா படித்தவர். சில பேர் படித்து படித்து கொஞ்சம் குழம்பிடுவாங்க அப்படின்வாங்க இல்லையா, ஒருவேளை அந்த மாதிரி ஆயிட்டாரோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நமக்கு இன்றைய முதல்வர் வந்து அவருக்கு பார்த்து ஒரு நல்ல சிகிச்சையாக ஏற்பாடு பண்ணாருன்னா நல்லா இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா அவர் இன்னும் ஒரு உளவுத்துறையில் இருக்கணும் அப்படின்லாம் ஒரு பெரிய கனவோடு இருக்கிறார். அதனால் இந்த ஆளுநர் பதவி அப்படின்றது இதோட நிறைவடைஞ்சு அவர் வந்து பாதுகாப்புத்துறை, உளவுத்துறை இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்புத்துறைக்குள்ளே போகணும் அப்படின்னு விரும்புகிறார். ஆனால் மேலிடம் அதற்கான ஒரு வாய்ப்பை இன்னும் கொடுக்கல. அதனால் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா இன்னும் ஆளுநராகவே இரு அப்படின்னு நியமித்து வச்சுருக்காங்க. அதனால் என்ன பேசுறது, எதை பேசுறது, இது வரைக்கும் நம்ம லைம்லைட்டில் வராமல் இருக்கிறோமே, ஏதாவது ஒன்று பேசினா தானே அப்படின்னு 4 டிவியில் வருவோம், ஒரு பேப்பரில் வருவோம் அப்படின்றதுக்காகவே தான் இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கார். ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்குது அப்படின்றது இன்னைக்கு நேற்று நம்ம சொன்னதில்லை, ஆரம்பத்துல இருந்து நம்முடைய ஸ்டாண்டே அதுதான், நம்முடைய நிலைப்பாடே அதுதான். ஏன் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் ஒரு பரவலாக ஒரு பாதுகாப்பு தன்மையோட ஏன் உணர்றாங்க அப்படின்னா அதற்கான சொல் தான் அந்த செக்யூலரிசம். அதைத்தான் வந்து மதச்சார்பற்ற நிலைப்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு தான் கொள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப காலம் காலமாக இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பேசும்போது அதில் வந்து நமக்கு புரியாத ஒரு சொல் என்ன அப்படின்னா சனாதனம். எங்களோடது என்ன தெரியுமா? எங்களோடதெல்லாம் சமயமே கிடையாது, எங்களோடதெல்லாம் வாழ்க்கை முறை. என்ன வாழ்க்கை முறை? ஒருத்தன் வந்து கோவிலுக்கு வெளியிலேயே நிற்கணும், ஒருத்தன் வந்து கருவறையில் பூஜை பண்ணலாம், ஒருத்தன் வந்து சாமி கும்பிட வரலாம், அவன் வந்து உண்டியல்ல அவன் வந்து தட்டில் வந்து காசு போட்டு போகலாம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் தான் பெருசு, நாங்கள் தான் பெருசு, நாங்கள் தான் சாமியை வந்து தொட்டே வந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆளுநர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பரந்த மனசு அவருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் வந்துட்டு ஒன்று தான், ஆனால் அவர் வந்து எல்லாருக்குள்ளேயும் வந்து போய் சேர்ந்துருக்கிறாரு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். அதனால் ஒவ்வொருத்தர் எந்த மாதிரி வந்து விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம், இறை வழிபாடு அவங்களுக்கானது. இதைத்தான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னாங்க. அப்போ கடவுள் எல்லாருக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஏன் அப்போ ஒரு சாதியினரை நீங்கள் கோவிலுக்கு வெளியில் நிற்க வச்சிருக்கிறீங்க? ஏன் அப்போ அவங்களுக்குள்ள அப்போ கடவுள் இல்லையா? அப்போ அந்த மாதிரியான சாதிக்குள்ள மட்டும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கடவுள் வந்து சத்தியம் பண்ணிட்டு போயிட்டாரா? என்னன்னே புரியல பாருங்க. ஆனால் என்ன பேச்சு அப்படின்னா கடவுள் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறார். அப்போது இவங்க வந்துட்டு ஒரு விதமான ஒரு போதை இருக்கும் இல்லையா, அந்த போதையில் வந்துட்டு சில மாதிரி இது வரைக்கும் கொடுத்தா இப்படியா ரியாக்ஷன் இருக்கும், இது வரைக்கும் கொடுத்தா அப்படியா ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்வாங்க இல்லையா? அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பேச்சு பேசணும் அப்படின்றதுக்காக இந்த எங்களுடைய சமயத்துக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது, இது வேற எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியுமா, இதை நீங்கள் வேற எங்கேயாவது கிடைக்க முடியுமா அப்படின்னா, அப்படி ஒரு நல்ல சமயமாக இருந்தால், இதில் வந்துட்டு விமர்சனமே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தால் யாராவது இதை விட்டு வெளில போவாங்களா? இவர் வந்துட்டு ஒரு ஆளுநராக இருந்துட்டு நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடந்துதா, அங்கே வந்துட்டு வைஸ் சான்சலர் போட்டிருக்காங்களா, கல்வி ரீதியான செயல்பாடுகள் முடிஞ்சிருக்கா, அதை பற்றியெல்லாம் யோசிக்காம
இல்லை, ஆனால் வழக்கத்தை விட இப்போ முன்பை விட அதிகமாக விமர்சிக்கிறாரு. ஆனால் திமுக வந்து சமாதானம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. உதாரணமாக இப்போ ஆளுநர் கூட பொன்முடி ஒரே மேடையில் இருக்கிறாரு, ஆளுநருடைய தேநீர் விருந்தில் திமுக கலந்துக்குது, முதல்வர் கலந்துக்கிறாரு. தொடர்ச்சியாக திமுக ஆளுநரிடையான அந்த நெருக்கம் அதிகரிக்குதுல்ல.
சில பேர் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களேங்க, திமுக வந்துட்டு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்கு, ஏன்னா அவங்களோட வந்து சேராம இருக்கிறதுனால தான் அங்கேருந்து கிடைக்க வேண்டிய நிதிகள்லாம் இங்கே குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய எதிரொலியாகத்தான் இப்போ வந்து புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்கல அப்படின்னால கல்விக்கான நிதியை மானியமே நமக்கு கிடைக்கல. இப்போ இந்த சூழல்ல ஒரு தேநீர் விருந்துக்காவது போய் நாம் அதை வந்து பெற முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தினால்தான் திமுக போய் கலந்துக்குது. அடுத்ததாக ஒரு மேடையில் வந்து ஆளுநரும் இருக்கிறாரு, பொன்முடி அவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னா அது ஆளுநருக்கான மேடை கிடையாது, அது நம்முடைய கல்விக்கான ஒரு மேடை. அந்த கல்விக்கான மேடையில் அந்த கல்வியினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான ஒரு நடைமுறை. அப்போ அந்த இடத்துல ஆளுநரும் வந்திருக்கிறார் அப்படின்றது தான் விஷயமே தவிர ஆளுநரும் இவங்களும் ஒரே மேடையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்தது அப்படின்னு பேசுவது என்பது அதை வந்து வேணும்ட்டே வந்து கட்டமைக்கிறாங்க. அதனால இவங்க வந்துட்டு ஒன்னாயிட்டாங்க, இவங்க இது பண்ணிட்டாங்க, அதனால வந்துட்டு திமுகவோட கூட்டணியில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களை வந்து உசிப்பி விட்டு அவங்களெல்லாம் பிரிக்கக்கூடிய வேலையைத்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு நல்லா தெரியும், பாஜக எந்த இடத்துல கால் வைக்குதோ அந்த இடம் விளங்காம போயிடும். அதாவது ஆமை வீடு பூந்த வீடும் அமீனாவை கால் வச்ச வீடும் விளங்காதுன்னு வாங்க பாருங்க. அந்த மாதிரி அந்த வேலைக்கான அந்த இடத்துக்கான வேலையைத்தான் வந்துட்டு இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்போ திமுக வந்து எங்களோட சேர்ந்துருச்சு, எங்களோட சமரசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்போ முற்போக்கு பேசக்கூடியவங்களுக்கெல்லாம் அது ஒரு அச்சமா இருக்கு இல்லையா? என்னடா அது நம்மெல்லாம் போகலை தேநீர் விருந்துக்கு, நம்மெல்லாம் போகலைன்னு அறிவிச்சிட்டோம், திடீர்னு வந்து திமுக கலந்துக்குது அப்படின்னு சொன்னா திடீர்னு வந்து இவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அஞ்சல் தலையை வந்துட்டு இவங்க வந்து வெளியிடுறாங்க அப்படின்னு சொன்னா என்னமோ இருக்கு போல இருக்கு. எந்த கலைஞரை வந்து ரொம்ப மோசமாக விமர்சனம் செய்தார்களோ கடைசியில அவங்களே அந்த கலைஞருடைய நாணயத்தை எல்லாம் வெளியிடுற மாதிரி வந்திருக்குன்னா இதை விட ஒரு தண்டனையை வந்து கொடுக்க முடியுமாங்க? அப்படித்தான் பார்க்கணுமே தவிர சும்மா வேற மாதிரி இது வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் நம்ம இந்த சினிமா கிசி கிசின்னு பாருங்க, இல்லாதெல்லாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான கற்பனைவாதமே தவிர வேற இதுல உண்மை அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுநர் கல்வித்துறையில போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு பேசினார், எடுபடலை. அதனால இப்போ என்ன வந்து பேசுறாருன்னா அரசியல் அமைப்பு சட்டத்துக்குள்ளேயே இந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்றதே வந்து இடைச்செருகல், செக்யூலரிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையே இடைச்செருகல். அப்போ இதை எழுதிய டாக்டர் அம்பேத்கர் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தாம இருப்பாரா? ஒருவேளை இடைச்செருகலா இருந்திருந்தா இத்தனை ஆண்டு காலத்துல இந்நேரம் ஒரு கிளர்ச்சி வெடிச்சிருக்காதா? இந்நேரம் அதை வந்து நீக்கியிருக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி எந்த அறிவும் இல்லாம எப்படி நம்முடைய வள்ளலார் அவர்களை ஒரு பயிர் வந்து வாடி இருந்தாலே கூட அதை பார்த்தா ஐயோன்னு இறக்கப்பட்டார் இல்லையா, அவரை போயிட்டு சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு பேசினார் பாருங்க. அந்த மாதிரி தான் இப்போ இவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காருன்னா மதச்சார்பு அப்படின்றதே வந்து கிடையாது, அது வந்து ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தது. அதனால இப்போ என்ன இதன் வழியாக சொல்லணும்னு நினைக்கிறாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஆங்கிலமா, தமிழ்நாட்டுக்குள்ள ஆங்கிலமா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள சமஸ்கிருதமான ஒரு நாளாவது நீங்க கேட்டீங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தியான ஒரு நாளாவது நீங்க கேட்டீங்களா? அதையெல்லாம் விட்டுட்டு ஆங்கிலமா ஆங்கிலமான்றாங்க. ஏன்னா ஆங்கிலம் படிச்சு தமிழ்நாட்டில் இருக்கிறவன் வெளிநாடுகள் தோறும் போய் பறந்துட்டான். வெளிநாட்டுகளெல்லாம் வந்துட்டு அவன் வந்து பெரிய ஒரு பொறுப்பு வந்து வகிச்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு கூட இவர் பிரதமர் அவர்கள் வெளிநாட்டில் போய் பார்க்கும் பொழுது அங்கே வந்து ஒரு தமிழன் பறை அடிச்சிருக்கான். அந்த பறை நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு பிரதமர் வந்து பார்த்து ரசிச்சிருக்காரு. அதனால தமிழன் ஆங்கிலத்தை எல்லாம் படிச்சுக்கிட்டு தமிழை எல்லாம் படிச்சுக்கிட்டு உலகம் முழுக்க வலம் வரான். அது எப்படிடா தமிழன் உலகம் முழுக்க வலம் வரலாம், அவனுக்கு இந்தியை கற்றுக் கொடுத்து இங்கேயே வைடா அப்படின்ற முடிவு தான் இங்கே இருக்கே தவிர, நான் என்ன கேட்குறேன், நம்ம சிக்னலில் வண்டியை வச்சுட்டு நிற்கிறோம். அப்போ எத்தனை பேர் வந்து யாசகத்துக்காக வந்து நிற்கிறாங்க. நம்ம இதை பேசக்கூடாதான், ஆனால் பேச வேண்டிய சூழலாக இருக்குது. அந்த யாசகம் கேட்குறவங்கள தமிழர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்களா? எத்தனை வட மாநிலத்திலிருந்து இந்தி பேசக்கூடியவங்களாக இங்கே வந்து நிற்கிறாங்களே. இந்தி படித்தா வேலை வாய்ப்பு அப்படி இருக்கும், வேலை வாய்ப்பு இப்படி இருக்குன்றாங்களே, அவங்க இந்தி பேசுகிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லையா? எங்கேயோ இருக்க வேண்டியவங்கெல்லாம் இங்கே வந்து யாசகம் கேட்டு நிற்கிறாங்களே, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது என்ன? அந்த நாட்டினுடைய உற்பத்தி திறன் இல்லையா? அந்நிய செலாவணி இல்லையா? இதை எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு இந்திய படித்தா உயர்வடையலான்னு சொல்றதை விட ஒரு பிற்போக்குத்தனம் இருக்க முடியுமா? அதை ஒரு ஆளுநர் வந்து பேசுகிறார் அப்படின்றதான் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அதனால் இந்த இடத்துல எல்லாருமே கூடி ஒரு குழுவாக ஒரு சகோதர பாசத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த இடத்துல மறுபடியும் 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 மத வெறுப்பு அரசியலை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு நீட்சி தான் மதச்சார்பு அப்படின்றது இல்லை. அப்போ யாருக்கான நாடா இதை சொல்ல போறீங்க? அப்போ இங்கே இருக்கக்கூடியவங்களெல்லாம் என்ன செய்ய போறீங்க? இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் வந்தேரிகள் அப்படின்னு சொல்ல போறீங்க. அப்போ வந்தேரிகள் அப்படின்னு சொன்னால் அப்போ இங்கே பிறந்தவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க? இங்கே பிறந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டினுடைய குடியுரிமையை தானே நீங்கள் கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து அத்தனை இஸ்லாமியர்கள் கலந்துக்கிட்டாங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த மாதிரி எந்த கேள்விகளுக்குமே இவங்களுக்கு பதிலே கிடையாது. ஏன்னா இவங்க செய்ய வந்தது இந்த கார்ப்பரேட் நிறுவனத்துக்கான ஒரு ஆதரவு. கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு ஏன் ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய பணத்தை எல்லாம் வாங்கி, இந்த தேர்தல் பத்திரம் இந்த மாதிரி அவங்களுடைய பணத்தை எல்லாம் வாங்கி இந்து ராஷ்டிரமாக இதை மாத்துறேன், இதை வந்து ஒரு வெள்ளை ரத்த காடாக நான் மாற்ற போகிறேன் அப்படின்ற ஒரு திட்டத்தோடு இருக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு ஒரு படித்த ஆளுநரும் வந்து துணை போகிறார் அப்படின்றதான் நம்மளுடைய ரொம்ப ஒரு பெரிய வேதனையாக இருக்குது. ஐயா பெரியார் தான் சொல்லுவார், அறிவியல்னு இருக்குது, அறிவியல் மனப்பான்மைன்னு இருக்குது. அறிவியல் அப்படின்றத எல்லாரும் பாடமாக படிக்கலாம். ஆனால் அறிவியல் மனப்பான்மை வளர்ந்தா தான் சக மனுஷனை மனுஷனாக பார்க்க முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் அவனை சாதியாகவோ மதமாகவோ பார்த்து இந்த நாட்டில் ரத்த வெள்ளத்தை தான் நீங்கள் ஓட விடுவீங்க அப்படின்னு ரொம்ப வெறுப்போட பேசுகிறார். அதனால தான் அவருக்கும் கடவுளுக்கும் பிரச்சனையே இல்லாட்டி கூட கடவுளை மற மனிதனை நினை அப்படின்னு அவர் சொன்னதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, இந்த இடத்துல மதமும் கிடையாது, சாதியும் கிடையாது, இந்த இடத்துல மனிதாபிமானம் மட்டும்தான் உண்டு அப்படின்னு பேசுவதற்காக வந்தார். அந்த மண்ணிலிருந்து வந்த நம்ம ஆளுநர் பேசக்கூடிய பேச்சையெல்லாம் ஒரு நாளும் ஏற்கவும் முடியாது. அதை நாம் என்னைக்கும் எதிர்க்கத்தான் செய்வோம்.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.